மணியாச்சி ஜமீன்தார் இந்த மாபெரும் பெரிய மாட்டு ஏன் போடுமா பெரிய மாட்டு வண்டி போட்டியை கொடியேற்றி தூக்கி போய் தெரிவித்துக் கொள்வோம். கருத்த பண்ணிடுற வாங்கிட்டு என்ன நிப்பாட்டுப்பா. கொஞ்சம் வேகமா வாங்க, வேகமா வாங்க, வேகமா வாங்க, வேகமா வாங்க, ஓட்ட பந்தயம் கொஞ்சம் நிப்பாட்டுப்பா. பேரோட ஓரமா போயிருங்க. ஏறிக்கோ, அது அவர் ஏற்றிக்கப்பா, அவர் ஏற்றிக்கோணே. பார்வையில ஓரமா போயிருங்க. தயவு செய்து பார்வையில ஓரமா போயிருங்க. மக்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம். கட்டமான நேர்த்திங்களா? வயிறுப்பா, வயிறுப்பா. செருப்பு உள்ள விடுங்க. அதில் உட்காந்து உசைத்தலும் ஈட்டலும் காத்தலும் காத்த உயர்த்தலும் நல்லது அரசு என்ற சொல்லுக்கேற்ப சிறப்பான பாதுகாப்பு அளிக்க வந்திருக்கின்ற காவல்துறை அதிகாரி அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருகிறவர்கள் வரவேற்கிறோம். போட்டுப்பா, போட்டுப்பா, போட்டுப்பா.
டவுன் பண்ணிக்கோங்க.
எசைக்கு எசைக்கு தம்பி வேகத்தை என்ன அட்வான்ஸ் போயிரு. சாரதி தம்பி ஓட்டாளி வேன் ஓட்டுற தம்பி.
கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நகரம்பட்டி வைத்தியா, நகரம்பட்டி வைத்தியா முத்துக்கருப்பர் லிங்கேஷ் வேல செம்பன் மாறி வேல செம்பன் மாரியா டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவனம்பெரியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நாட்டாணி சூர்யாவா வருகாலத்தலை முருகேசா. முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவனம்பெரிய. ஸ்லோ பண்ண வந்து ஸ்லோ கொஞ்சம் ஸ்லோவே போங்க. பைக் சைடு மட்டும் கேட்டு ஓட்டிக்கோங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரமா நகரம்பட்டி வைத்தியா முத்துக்கருப்பர் லிங்கேஷ் மேல செம்மன் மாரியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது கார்த்திக் ராஜா இளைய ஜமீன்தார் மணியாச்சி. கார்த்திக் ராஜா இளைய ஜமீன்தார் மணியாச்சி. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நகரம்பட்டி, நகரம்பட்டி வைத்தியா முத்துக்கருப்பர் லிங்கேஷ் வேல செம்பன்மாரி பக்கவாட்டி எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கார்த்திக் ராஜா இளைய ஜமீன்தார், இளைய ஜமீன்தார் மணியாச்சி. கார்த்திக் ராஜா இளைய கார்த்திக் ராஜா இளைய ஜமீன்தார் மணியாச்சி. கார்த்திக் ராஜா இளைய ஜமீன்தார் மணியாச்சி. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு எம் கண்ணன் வேல குலமா பி மனோஜ் பாண்டியன் வழக்கறிஞர் சுரேஷ் அணைப்பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாம் தான் வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா டாக்டர் சுப்பையா பாண்டியன். கார்த்திக் ராஜா கார்த்திக் கார்த்திக் ராஜா முதலாவது வந்து கொண்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா.
சீவலப்பேரி துர்காம்பியான வேகத்தோட போட்டு வேகத்தோட இருந்தா அட்வான்ஸ் போயிடு டிரைவர்.
போட்டு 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 போட்டு
வேகத்தோட இருந்தா அட்வான்ஸ் போயிடு. போட்டு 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 அடே போடு போடு அடே கீழே போட்டு போடு போடு. அடே வேகத்தோட இருந்தா அட்வான்ஸ் போயிடுங்க, நல்லா இருப்பேன். வேகத்தோட இருந்தா அட்வான்ஸ் போய் போய் இழுத்து கொஞ்சம் ஸ்லோ போடு. வேகத்தோட இருந்தா மட்டும் அட்வான்ஸ் போயிருங்க. அடே போனார் மாடு தேடி வந்து போட்டு போட்டு அடே போட்டோம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறா. நகரப்பட்டி வைத்தியா, நகரப்பட்டி வைத்தியா, ஒத்துக்கருப்பு லிங்கேஷ், ஒத்துக்கருப்பு லிங்கேஷ்.
சொல்லிட்டா
மேல செம்பப்பாடி, மேல செம்பப்பாடி. வடபக்கம் பஸ் நிக்குது, மேல மேல வலது பக்கம் பஸ் நிக்குது, பஸ் நிக்குது. போட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சுந்தரபாண்டிய.
வாங்க, எங்க போவாங்க? ஒரு கிலோமீட்டர் உண்டு.
நான் வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா, தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
ஆடு போய்க்கோங்க.
கார்த்திக் ராஜா, கார்த்திக் ராஜா, இளைய ஜமீன்தார், இளைய ஜமீன்தார் மணியாச்சி, இளைய ஜமீன்தார் மணியாச்சி. ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி சண்முகபுரம் மாயாண்டி, துணை சாரதி அருண். நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், தமிழ்நாடு காலை வளர்ப்பு சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி வேல்பாண்டி. ஆறாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் பி மனோஜ் பாண்டியன், மனோஜ் பாண்டியன் வழக்கறிஞர் சுரேஷ்
யா
பிரிச்சுட்டான் பிரிச்சுட்டான்.
அணைப்பட்டி, அணைப்பட்டியை ஓட்டி வருகின்ற சாரதிய கோணம்பட்டி திரு.
எல்லாத்தையும் ஒதுக்கிட்டாளா?
அது தேவையில்லாத அது வண்டி உள்ள நடு ரோட்ல போட்டி விட்டாதானே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா?
பின்னாடி வரப்போ உடம்பு காலு.
மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் கார்த்திக் ராஜா, கார்த்திக் ராஜா, இளைய ஜமீன்தார் மணியாச்சி, இளைய
ஆட்டாடி சூர்யாவா?
நல்லா ஓட்டுவோம்பா.
ஜமீன்தார் மணியாச்சி. முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா திருவலப்பேரி, துர்காம்பிகா திருவலப்பேரி.
ஆனது ஓட்டத்தை வரு. அம்மாடி
வடிவேறிக்கும், வடிவேறிக்கும், வடிவேறிக்கும்.
போட்டு முன்னாடி போட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமிக்குமார்
நீ எங்கடே போறா? நீ நீ எங்கடே போறா? எங்க போறா? லூசு போய
வண்டி பின்னால வருதான்னு பாத்துக்கோ. நோண்டிட்டான் நோண்டிட்டான் நோண்டிட்டான்.
போட்டு முன்னாடி போட்டு. நீ ஏன் கம்முனியா? நம்மளும் யூடியூப் நீங்களே கம்பிட்டு உடனே பார்த்தோம்.
சரி, தான் ஓட்டு. நீ லைட்டை கீழே இறக்குனது எனக்கு தெரியும்.
ஆ
மாவட்டமா மதுரை மாவட்டமா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பெறுவதற்கு மருகாத்தலை டாக்டர் சுப்பிரமணியம் மூக்காம்பிகா பெரியா எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரமா.
எல்லா வீடியோலும் தப்பு இருக்கு.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பெறுவதற்கு வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். கார்த்திக் ராஜா இளைய ஜமீன்தார் மணியாச்சி, கார்த்திக் ராஜா இளைய ஜமீன்தார் மணியாச்சி மணியாச்சி போட்டி வருகின்ற சாரதி சண்முகபுரம் மாயாண்டி, சண்முகபுரம் மாயாண்டி.
இன்னும் வருதான் பார்த்து
நான் போன வந்து கொண்டிருப்பது நகரம்பட்டி வைத்தியா, நகரம்பட்டி வைத்தியா முத்துக்கருப்பர் லிங்கேஷ் வேலை செப்பத்தாரி, வேலை செப்பத்தாரி.
ஆ ஆட்களை
சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம்.
பின்னாலே போவோம். பின்னாலே போவோம்.
முதலாவது கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்று இல்லை இரண்டல்ல, எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலட்சுமி, துர்காம்பிகா சிவலட்சுமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், அவனியாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் கார்த்திக் ராஜா, கார்த்திக் ராஜா இளைய ஜமீன்தார் மணியாச்சி, இளைய ஜமீன்தார் மணியாச்சி. நான் போத வந்து கொண்டு நான் போத வந்து கொண்டிருப்பது நகரம்பட்டி மைத்தியா, நகரம்பட்டி மைத்தியா முத்துக்கருப்பன் லிங்கேஷ் மேல செம்பன் மாறி, மேல செம்பன் மாறி ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாடி சூர்யா, நாட்டாடி சூர்யா.
இதெல்லாம் அன்னைக்கு நம்ம முருகனை பைக் வாங்க முருகன் தான்
முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலட்சுமி, துர்காம்பிகா சிவலட்சுமி ஓட்டி வருகின்ற சாரதி கொஞ்சம் ஸ்லோ போட்டாரு, எங்க ஊரு கொஞ்சம் ஸ்லோ போட்டு ஓட்டி வருகின்ற சாரதி மயிலாத்தலை பெருமை சுரேஷ் சாரதி கொத்தவண்டி ஆனந்த்.
நான்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ்ஐஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், எஸ்ஐஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன், கோட்டையூர் கணேசன் சுரேஷ் சாரதி சரவணா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் கார்த்திக் ராஜா இளைய ஜமீன்தார் மணியாச்சி, இளைய ஜமீன்தார் மணியாச்சி, இளைய ஜமீன்தார் மணியாச்சி. இரண்டு வண்டிகள் தனியாக முதலிடத்தை பெறுவதற்கு அவனியாபுரமா ஜீவன பேரியா, அவனியாபுரமா ஜீவன பேரியா, மருகாத்தலை முருகேசா கோட்டையூர் கணேசனா, கொத்தகுடி ஆனந்தா ராமச்சந்திராபுரம் சரவணனா. என்ன காரியம் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். திருநெல்வேலி மாவட்டமா மதுரை மாவட்டமா?
ஓடு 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 ஓடு.
மாவட்டமா மதுரை மாவட்டமா?
அண்ணா சார்
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். அவரியாத கம்பர்.
அவ்வளோ போமா?
வேணாம் வேணாம் வேணாம்
காய் கையை மாற்றிங்கன்னா கரெக்டாக மறைக்கும்.
கொடி கொடிய வருவியா மக்கா மக்கா எங்க வீட்டு கொடி எங்க வீட்டு கொடியா
இந்த நாய் நாய் தீந்து நாய் தீந்து நாய் தீந்து கொடி இதில் திரும்பிடுமா?
என்னண்ணா பின்னால போட்டு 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 பின்னாடி போட்டு.
ஆ
அண்ணா அண்ணா என்ன மாதிரி விட்டா ஏய் அவனை இப்போ அடிபட்டு போன மாதிரி என்னப்பா விடுதான் எப்படி விடுவாங்க? வீடு எவ்வளோ தூரம் வாங்க முடியும்?
இறண்டி போயிட்டலாம்.
எடுத்தாச்சு ரேட்டு முன்னாடி
எடுத்தாச்சு.
நம்ம ஆள் போய் விட்டது. வாங்க போனேன். ஏய் குறைஞ்சிட்டே வீடியோ போட்டு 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 இந்த ஆளுக்கு இந்த சைடு போயிருங்க. வண்டி வருது எத்தனை பார்த்து ஸ்லோ போனேன்.
ராமச்சந்திராபுரம் சரவணா.
இங்கிட்டு இங்கே வாங்க. வண்டி வந்து பார்த்து
டாக்டர் சுப்பையாபாண்டிய நினைவாக துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேஷ் மருகால் தலை முருகேஷ். முதலாக வந்து கொண்டிருப்பது மதுரை பைக். அடே பைக் திரும்பி பார்த்தால் வீடியோ எடுக்கிறேன்.
ஸ்லோ பண்ண.
டாக்டர் சுப்பையாபாண்டிய நினைவாக துர்காம்பிகா தேவலப்பேரி துர்காம்பிகா சீவலப்பேரி போட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேஷ் துணை சாரதி கொத்தகுடி ஆனந்த். இரண்டு வண்டிகள் தனியாக இரண்டு வண்டிகள் தனியாக முதலாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
ஆ போட்டு முன்னாடி ஏறி போட்டு
எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி துர்காம்பிகா சீவலப்பேரி துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டு வண்டிகள் தனியாக இரண்டு வண்டிகள் தனியாக வந்து போவே போல. இரண்டு வண்டிகள் தனியாக இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் ஒரு லட்சம் பரிசை தட்டி செல்வதற்கு மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? மருகால்தலை ஒரு கேட்டா முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள். முதலாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறா எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம்.
அவங்க கூடயே போங்க.
போட்டி வருகின்ற ஜாரதி கோட்டையூர் கணேசன் சுரேஷாரதி ராமச்சந்திராபுரம் சரவணா.
என்னாச்சு? எல்லாம் பிரியுதோ?
மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறா. டாக்டர் சுப்பையாபாண்டிய நினைவகத்தில் துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால் தலை முருகை துணை சாரதி கொத்தகுடி ஆனந்த். இரண்டு வண்டிகள் தனியாக இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் ஒரு லட்சம் பரிசை தட்டி செல்வதற்கு மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரமா டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவகத்தில் துர்காம்பிகா சிவலப்பேரியா? முதலாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா Tamil Nadu காளை வளர்ப்பு சங்கத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் முன்னாள் மாநில தலைவர் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம். போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் துணைசாரதி ராமச்சந்திராபுரம் சரவணா. திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா டாக்டர் சுப்பையாபாண்டி துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டை பருகாத்தலை முருகேஷ் சாரதி கொட்டகுடி ஆனந்த் கொட்டகுடி ஆனந்த்.
வண்டி வருது.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
ஷார்ட் வீடியோ போட வைக்கிறேன். ஷார்ட் வீடியோ போட வைக்கிறேன். இதுல இருந்து கிராப் பண்ணி போட்டா நல்லா இருக்காது.
கோட்டையூர் கணேசன் துணைச்சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன் ராமச்சந்திராபுரம் சரவணன்.
சரி நான் ஒரு ரைட்ல கொடுக்குறேன். நம்ம சென்டர்ல போங்க.
இரண்டு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி துர்காம்பிகா சீவலப்பேரி போட்டி வருகின்ற சாரதி கோட்டை பருகாத்தலை முருகன் துணைச்சாரதி கொட்டகுடி ஆனந்த் கொட்டகுடி ஆனந்த்.
இல்ல இல்ல அப்புறம் விட முடியாது.
இரண்டு வண்டிகள் தனியாக முதலாவதாக மதுரை மாவட்டம், இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம்.
அட்வான்ஸ் ஓட்டி போட்டு போட்டு
முதல் பரிசு ஒரு லட்சத்தி தட்டி செல்வதற்கு மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரமா திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா டாக்டர் சுப்பையா நினைவாக துர்காம்பிகா ஜீவல பெரியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம்.
நீ ரைட்ல ஏறிக்கோங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி பருகாத்தலை முருகை துணைச்சாரதி கொட்டகுடி ஆனந்த் கொட்டகுடி ஆனந்த். இரண்டு வட்டிகள் சரியாக இரண்டு வட்டிகள் சரியாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி துர்காம்பிகா சீவலப்பேரி.
வாங்க வாங்க.
இரண்டு வட்டிகள் சரியாக இரண்டு வட்டிகள் சரியாக முதல் ஒரு லட்சம் பரிசை தட்டி செல்வதற்கு மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
கொஞ்சம் முன்னால போய் கொஞ்சம் முன்னால போய்
இரண்டு வட்டிகள் சரியாக இரண்டு வட்டிகள் சரியாக
கொஞ்சம் முன்னால போய் முன்னால
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி துர்காம்பிகா சீவலப்பேரி.
யோகா துர்காம்பிகை எடுப்போம்.
மூணு நாலு தெரியல. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு யாரும் தெரிய மாட்டேங்குது. முதல்ல வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். அவனியாபுரம் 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 போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் துணைச்சாரதி சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் டாக்டர் சுப்பாபதி நினைவகத்தில் துர்காம்பிகா சூழங்கள் துர்காம்பிகா சூழங்கள் துர்காம்பிகா சூழங்கள் போட்டி வருகின்ற சாரதி மருகால் கொலை முருகேசன் துணைச்சாரதி கெட்டபடி ஆன கெட்டபடி ஆன இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
மாடு வரல, மாடு அழுத்தங்களா?
முதல் பரிசை நோக்கி செல்வதற்கு மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? கோட்டையூர் கணேசனா மருகால் கொலை முருகேசா? முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறா
ஸ்லோவா ஸ்லோவா ஓட்டு போட்டு ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டி ஓட்டி ஓட்டிக்கோ ஓட்டி ஓட்டிக்கோ. நீ தனியாக இருக்கிற வாடியை கொண்டு வராரு. ஆடல காவாக்கா ஸ்லோ பண்ணிக்கோ.
நடைபெற்றுக் கொண்டிருக்கா கடியாச்சி.
அம்பா ஸ்லோ பண்ணிக்கோ. ஆ போட்டு பின்னால் பின்னால் போங்க. இப்போ பின்னால் போகிறது. ஆ ஸ்லோ பண்ணிக்கோ ஸ்லோ பண்ணிக்கோ. அப்படி போட்டு அப்படி போட்டு.
ஓட்டி ஓட்டிக்கோங்க ஓட்டிக்கோங்க. எடா போனே போனே. கொஞ்சம் ஸ்லோ பண்ண ஒரே ஒரே ஸ்டார்டிங் எடுத்து முன்னாடி போகிறோம். ஆ ஓட்டிக்கோ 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 லேசாக ஓட்டிக்கோ. அப்படி ஓட்டி அப்படி ஓட்டி. ஆமாம் வாடா வாடா வாடா. ஊத்துற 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 ஊத்து. ஆமாக்கா. ஏ அடி பையன். ஆ ஏ அப்பா அரை கிலோமீட்டர் ரெடி போட்டுருங்க. ஒரு முந்நூறு மீட்டர் போட்டுருக்குமா?
மதுரை மாவட்டம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம்
அந்த ஸ்கூட்டி போது பாருங்க, அதுக்கு முன்னாடி போங்க. அவனு சும்மா தான் போறான். வீடியோ எடுக்க
திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
போட்டுப்பா. சரி முன்னால ஓட்டிக்கோ.
எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம். இரண்டு வண்டிகள் தனியாக, முதல் வண்டி தனியா, இரண்டாவது வண்டி தனியா, மூணு யாராவது யாராவது தெரியவே இல்லை. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்க
தண்ணி வேணுமாம்பா?
அடே பைக்கை இறங்கி நின்றுக்காங்க, ஓரமா மாதிரி இறங்கி நின்றுக்காங்க, இறங்கி நின்றுக்காங்க.
தண்ணி.
முதலாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் துணைச்சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணா.
மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
அடி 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 அடி.
துக்காபிகா சிவலப்பேரி துக்காபிகா சிவலப்பேரி போட்டி வருகின்ற சாரதி வருகால்களை முருகை துணைச்சாரதி கொட்டக்குடி ஆனந்த் கொட்டக்குடி ஆனந்த்.
ஸ்லோ பண்ணிக்கோ, எதுவும் போட்டோம். ஜிபி எடுக்க
இரண்டு வண்டிகள் தனியாக, முதல் வண்டி தனியா, இரண்டாவது வண்டி தனியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டை பந்தயத்திலே முதல் ஒரு லட்சம் பரிசை தட்டி செல்வதற்கு மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா எஸ்கேஆர் சாமிக்குமார் அவனியாபுரம், எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் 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 போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேச துணைச்சாரதி சரவணா.
ஓ ஓட்டிக்கோ.
வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா டாக்டர் சுப்பையா பாண்டியன் பாரதி வருகாலத்தலை முருகேஷ் துணைச்சாரதி கொட்டகுடி ஆனந்த் கொட்டகுடி ஆனந்த். இரண்டு வண்டிகள் தனியாக, முதல் வண்டி தனியா, இரண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி யாருன்னு கண்ணுக்கு தெரியவே இல்லை. இந்த வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல, எட்டு வண்டியிலே இரண்டு வண்டிகள் தனியாக, முதல் வண்டி தனியா, இரண்டாவது வண்டி தனியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துக்காம்பிகா சிவனம்பேரி துக்காம்பிகா சிவனம்பேரி துக்காம்பிகா சிவனம்பேரி. இரண்டு வண்டிகள் தனியாக, முதல் வண்டி தனியா, இரண்டாவது வண்டி தனியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். பேசி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் துணைச்சாரதி தரகனா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்
பைக்
துக்காம்பிகா சிவனம்பேரி துக்காம்பிகா சிவனம்பேரி.
ஏகப்பட்ட பைக் வந்துச்சு. ஆமா
முதல் வண்டி தனியா, இரண்டாவது வண்டி தனியா.
ஆமா,
முதலாவதாக தனியாக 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 எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம்.
விறுவிறுன்னு பைக் வந்துட்டு
போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேச துணைச்சாரதி சரவணா. இரண்டு வண்டிகள் தனியாக, முதல் வண்டி தனியா, இரண்டாவது வண்டி தனியா. இதெல்லாம் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம். போட்டி வருகின்ற சாரதி போடு. தமிழ் எழுதி நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் தமிழ்நாடு காலை வளர்ப்பு சங்கத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் எஸ் ஆர் தம்பிக ஓடல்யா தனி குத்த நின்றுக்கோ தனி குத்து நின்றுக்கோ.
ஏன் சொல்லிருக்க?
எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் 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 போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் சுரேஷ் சாரதி சரவணா. இரண்டாவது கொண்டிருக்கிற திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார் டாக்டர் சுப்பிரமணியன் நினைவாக சுப்பிரமணியன்
ஓட்டி ஓட்டி ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
பரிசை தட்டி செல்வதற்கு மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் போட்டு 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 போட்டுடு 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 இழுத்துரு இழுத்துரு போட்டு கீரை மாற்று கீரை மாற்று.
ஆ
முதலாவது கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம். போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் கோட்டையூர் கணேசன் சுரேஷ் சாரதி சரவணன். போட்டு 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 முதல் லட்சம் பரிசை தட்டி செல்வதற்கு மதுரை மாவட்டம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம்.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
போட்டு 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 போடு காரு ஓடி போடு முதல்ல பாரு ஒன்று. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் ஒரு லட்சம் பரிசை தட்டி செல்வதற்கு மதுரை மாவட்டம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் முதல் பரிசை தட்டி சென்றது. ஓட்டி வந்த சாரதி கோட்டையூர் கணேசன் சுரேஷார். இருங்களே ஒரு நிமிஷம், அப்படியே லெப்ட் லெப்ட் போட்டு லெப்ட் போட்டு. மாடு எப்படி போகும்? அதை கொஞ்சம் தள்ளி போட்டு கொஞ்சம்.
ஆ.